இன்னைக்கு நாம ஒன்றிய உயிரினத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உயிரினத்தை பத்தி பார்க்க போறோம். அவர் ஒரு பூச்சி, மிஸ்டர் வெட்டுக்கிளிங்கிறது அவரோட பேர்.
வெட்டுக்கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது.
வெட்டுக்கிளியை நம்ம ரொம்ப சாதாரணமாக ஒரு பூச்சியாக பார்க்குறோம்ல, ஆனால் அதுக்கு பின்னாடி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வெட்டுக்கிளி உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது செஞ்சிட்டீங்க உங்கள் வீட்டுக்கே பெரிய பிரச்சனைங்கிறதே வரும். அப்படி என்ன செய்யக்கூடாது, வெட்டுக்கிளிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ரவுடிங்களோட பேரெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அடைமொழிங்கிறது இருக்கும்.
லாரி சூச, பஸ் சூச, வேனு சூச, கார் சூச, பைக் சூச, இப்ப நான் சைக்கிள் சூசல.
இப்படி பேர்லேயே ஒரு அடைமொழியோடு இருக்கிற ஒரு பூச்சி தான் இந்த வெட்டுக்கிளி பூச்சி. இதுக்கு ஏன் வெட்டுக்கிளிங்கிற பேர் வந்திருக்கும்?
இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா? இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
சரி, அதை விடுங்க, நம்ம அப்புறமா யோசிச்சு பார்ப்போம் அதை. ஆனால் வெட்டுக்கிளிக்கு பேர் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வெட்டுக்கிளி உலகத்துக்கு வந்து எவ்வளோ வருஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இரநூத்தம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வெட்டுக்கிளி அப்படிங்கிறது இந்த பூமி பந்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது ஜுராசிக் பார்க்கில் நம்ம டீரெக்ஸுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் இந்த வெட்டுக்கிளி. கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம்ல கரப்பாம்பூச்சி, அவருக்கு அடுத்த வாரிசாக இவர் தான் வருவார். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் பல பரிணாமங்களை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு உயிரினம்னா அது இந்த வெட்டுக்கிளி தான். மனுஷ காட்டுக்குள்ள ஆல்பா மேலா சுத்திக்கிட்டு இருந்த காலத்துல இருந்து இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல ஏஐ யூஸ் பண்ற வரைக்குமே வெட்டுக்கிளிங்கிறது அவனோட டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதுலயும் மனுஷனுக்கு வெட்டுக்கிளிக்குமான ரிலேஷன்ஷிப் இருக்கு பாருங்க, அது ரொம்ப டெரரானது. ஏன்னா மனுஷன் வெட்டுக்கிளியை பார்த்து ஆரம்பத்துல இருந்து பயந்துகிட்டு தான் இருந்திருக்கான். அதனாலதான் வெட்டுக்கிளியை வச்சு ஏகப்பட்ட கதைகளெல்லாம் உருவாக்கியிருக்கான். பைபிளில் கூட ஃபேரோவை பயமுறுத்துறதுக்கு மோசஸ் அனுப்புகிற ஒரு ஆயுதம் இந்த வெட்டுக்கிளியாக வரும். இப்படி வெட்டுக்கிளியை ரெஃபரன்ஸாக சொல்லக்கூடிய பல குறிப்புகளை நம்ம ஏன்ஷியன்ட் டைம்ஸில் பார்க்க முடியும். எகிப்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஃபாரோ அரசன் அவனுடைய நாட்டு மேலே படையெடுத்துட்டு வந்த ஹிட்டடைட்ஸுடைய படையை பார்த்து வெட்டுக்கிளி மாதிரி இருந்தாங்கப்பா அவங்க அப்படிங்கிற மாதிரி தான் குறிப்பு எழுதுறாப்புல. ஏன்னா அவ்வளோ பெரும் படையோட திரண்டு வந்தாங்களாம். அதை பார்த்து பயந்து போய் இவர் வந்து அந்த மாதிரி குறிப்பை வந்து எழுதியிருக்காரு. இப்படி ஃபேரோவுடைய கல்வெட்டுல இருந்து அயலான் சினிமா வரைக்குமே வெட்டுக்கிளிங்கிறது ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு பொருளாக தான் மனுஷனுக்கு எப்பவுமே இருந்திருக்கு. வெட்டுக்கிளியை கிராஸ் ஹாப்பர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டும் தான் வெட்டுக்கிளிக்கு பேருன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
வெட்டுக்கிளி தனித்தனியாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் கிராஸ் ஹாப்பர். ஆனால் அதுவே கூட்டமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் லோக்கஸ். அதாவது வெட்டுக்கிளியுடைய ஒரு சில இன வகைகளில் அதோட கூட்டம்ங்கிறது அதிகமாகிடும். அதாவது அதிக எண்ணிக்கையில் அது உற்பத்தி ஆகிடும். அப்படி அதிக எண்ணிக்கையில் அது உற்பத்தி ஆயிடுச்சுன்னா அதோட குணமே மாறிடும். தனித்தனியாக போய் வாழணும் அப்படிங்கிற யோசனையை விட்டுட்டு கூட்டமாக வாழணும் அப்படிங்கிற சித்தாந்தத்துக்கு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதோட சிந்தனையே வேற மாதிரி ஆயிரும், பயங்கர வயலண்டாக மாறிடும். அதோட யோசனை செயல்பாடு எல்லாமே ரவுடிசத்தோட உச்சத்தில் இருக்கும்.
அதுக்கு தான் கணிக்கவே முடியாத ஒரு பைத்தியக்காரனை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இப்படி கூட்டமாக சேரக்கூடிய அந்த வெட்டுக்கிளிகளுடைய மூளைங்கிறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். கண்ட மேனிக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடும். வழக்கமாக ஒரு வெட்டுக்கிளிங்கிறது அதோடைய மொத்த எடை இல்லை, மொத்த இடங்கிறது ஒரு ரெண்டு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு கிராமில் ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதத்துக்கான எடை கொண்ட உணவை அது எடுத்துக்கும் ஒரு நாளைக்கு. ஆனால் இப்படி பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே நாளில் அதோட மொத்த எடையுடைய எண்ணிக்கை அளவுக்கு அது உணவை சாப்பிடும். வெறும் ரெண்டு கிராம் தானடா வெயிட்டு, அது கூட ஏன்டா ஃபைட்டு, உலகம் எல்லாருக்கும் பொதுடா, அதுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுடா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் ரெண்டு கிராம் வெயிட்டுக்கு அந்த வெட்டுக்கிளி சாப்பிட்றதுனால என்ன நடக்குதுங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு பார்ப்போம். பாலைவன வெட்டுக்கிளி அப்படின்னு ஒரு ஸ்பீசிஸ் இருக்குங்க. இந்த ஸ்பீசிஸில் எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, லோக்கஸ்ட்டாக மாறிடும். அதாவது ரவுடி கூட்டமாக மாறிடும். அப்படி ரவுடி கூட்டமாக மாறிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு ரொம்ப தூரம்லாம் ட்ராவல் பண்ணணும். எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும்னா நூற்றம்பது கிலோமீட்டர் கூட இதால் பயணித்து போக முடியும். இப்படி ட்ராவல் பண்ணி போகக்கூடிய அந்த வெட்டுக்கிளி கூட்டத்தில் எவ்வளோ வெட்டுக்கிளி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு சதுர கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் மட்டுமே பதினஞ்சு கோடி வெட்டுக்கிளிங்கிறது கிட்டத்தட்ட இருக்கும். அதோட வெறும் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மட்டுமே அந்த கூட்டம் இருக்காவாம். மினிமம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதுர கிலோமீட்டர் அளவுக்காவது அந்த ரவுடி கூட்டம்ங்கிறது இருக்கும். அப்படி பார்த்தோம்னா இப்படி ஒரு பெரும் படையாக கிளம்பி வரக்கூடிய அந்த வெட்டுக்கிளி கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வெட்டுக்கிளிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு வெட்டுக்கிளியும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போய் அங்கே இருக்கக்கூடிய எல்லா விளைநிலத்தையும் துவம்சம் பண்ணிடும். பொதுவாக வெட்டுக்கிளிகள் வீகனிசத்தை கடைபிடிக்குது. அதனால எல்லா வகையான வயல்வெளிகளும் அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அரிசியாக இருந்தாலும் கம்பாக இருந்தாலும் சோளமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வெட்டுக்கிளிகளுக்கு அது ரொம்ப பெரிய ட்ரீட் தான். கண்ணில் படுற எல்லா பயிரையும் காலி பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த வெட்டுக்கிளிகள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எதுன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில் ஏமன், சோமாலியா மாதிரியான நாடுகளில் இதுங்க பண்ண அழிச்சாட்டியங்கிறது உச்சபட்சம். அதுவும் சோமாலியா மேலே ஒரு போரையே தொடுத்துச்சு இந்த வெட்டுக்கிளிகள். சோமாலியா நாடு இந்த வெட்டுக்கிளிகளால் எங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த தாக்குதலை எங்களால் தாங்க முடியலன்னு அவசர நிலையை பிரகடனம் பண்ணுற அளவுக்கு அந்த நாட்டோட நிலைமை போச்சு. இப்படி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் காலி பண்ணிட்டு தலைவனுங்க எங்கே கிளம்புறானுங்கன்னா மிடில் ஈஸ்ட்டுக்கு ட்ராவல் பண்ணுறானுங்க.
ஈரானுக்கு வந்து ஈரான் வழியாக பாகிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தான் வழியாக இந்தியாவை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தாக்குதல் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட இறுதி காலகட்டத்தில் அதிகமான மழைப்பொழிவு ஆப்பிரிக்காவில் இருந்ததால தான் இந்த வெட்டுக்கிளிகள்ங்கிறது அதிகமான அளவுக்கு உற்பத்தி ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதி காலகட்டத்தில் உற்பத்தியான இந்த பூச்சிங்க ரெண்டாயிரத்தி இருபதோடைய மிட்டில் ஒட்டு மொத்தமாக இந்தியா வரைக்கும் வந்து தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு ட்ராவல் பண்ணியிருக்குன்னா பார்த்துக்கோங்க, இவங்க எவ்வளோ பெரிய ரவுடி படையாக இருப்பாங்க. கிளம்பி வரக்கூடிய அந்த வெட்டுக்கிளிகள் ஒரு நாளைக்கு தோராயமாக மினிமம் முப்பத்தஞ்சாயிரம் பேர் சாப்பிடக்கூடிய உணவை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிடுமா. அந்த அளவுக்கு வேகமாக பயிரை நாசம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் இந்த ரவுடி கும்பல். இந்தியாவுக்கு வந்தப்போ இந்த வெட்டுக்கிளி ரவுடி கும்பலால் பெரிய அளவுக்கான பாதிப்பை எந்தெந்த மாநிலம் சந்திச்சதுன்னா குஜராத், ராஜஸ்தானம் தான். குஜராத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட வயல் நிலங்கள் பாதிப்பை சந்திச்சது. ராஜஸ்தானில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெக்டருக்கு மேலான வயல் நிலங்கள்ங்கிறது இந்த வெட்டுக்கிளியால் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டுச்சு. இந்த அளவுக்கான பாதிப்புங்கிறது இந்தியாவில் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சாம். அதுக்கப்புறம் இப்போதான் இவ்வளவு பெரிய அளவுக்கான வெட்டுக்கிளி தாக்குதல் அப்படிங்கிறது இந்தியாவில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு அந்த டைமில் நியூஸ்லலாம் பதிவு பண்ணாங்க. அவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி பல கோடி ரூபா நஷ்டத்தை உருவாக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு ரவுடி தான் இந்த வெட்டுக்கிளி. இந்த மேட்டர்லேருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சிருப்பீங்க, என்னன்னா வெட்டுக்கிளிகளால் பறக்க முடியும். வெட்டுக்கிளிகள் வெறும் ஜம்ப் பண்ண மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நைன்டிஸ் கிட்ஸில் பல பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வெட்டுக்கிளிகளுக்கு ரெக்கை இருக்குது, அதுங்களால் பறக்க முடியும். எப்பவுமே ரெக்கைகளை இது பயன்படுத்துறது இல்லை. ஏதாவது பிரச்சனைனா தான் பொருளை யூஸ் பண்ணணும் இந்த ரவுடி. மற்ற டைம்லலாம் அதோட பின்னங்கால்களை பயன்படுத்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவி போகிற வேலையை தான் இந்த வெட்டுக்கிளிங்கிறது செய்யும். வெட்டுக்கிளிங்க இப்படி ஜம்ப் பண்ணுது இல்லையா, இப்படி ஜம்ப் பண்ணுறதுல எவ்வளோ டிஸ்டன்ஸ் அதுங்களால் ட்ராவல் பண்ண முடியுது அப்படிங்கிறத சும்மா ஒரு ரஃபாக கால்குலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, மனுஷங்களுக்கு இதே மாதிரியான ஜம்பிங் பவர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனால் ஒரு கிரிக்கெட் கிரவுண்டுடைய ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு ஜம்ப் பண்ணியே போய் நின்று பாலை கேட்ச் பண்ண முடியும். அந்த அளவுக்கான டிஸ்டன்ஸை வெட்டுக்கிளிங்க ஒரே ஜம்பில் கடக்குது. அப்படி வெட்டுக்கிளிகள் இவ்வளோ தூரத்துக்கு ஜம்ப் பண்ணுறதுக்கு அதுங்க காலில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் தான் உதவியாக இருக்குது. அதுங்களுடைய நீண்ட காலில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் எப்படி செயல்படுதுன்னா ஒரு ஸ்லிங் ஷாட் மாதிரி, உண்டிகோல் மாதிரி செயல்படுது. அதனால தான் அப்படியே ரப்பரை விட்ட மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டப்புன்னு அதால் ஜம்ப் பண்ணி போய் நிற்க முடியுது. சரி, வெட்டுக்கிளி பூச்சிங்களை ஒரு சில ஸ்பீசிஸ்லாம் கூட்டம் அதிகமாகிருச்சுன்னா பவர்ஃபுல்லான ரவுடி ஆகிடுதுன்னா வழக்கமாக எவ்வளோ முட்டை தான் போடும், எவ்வளோ தான் அதுங்க உற்பத்தி பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது ஸ்பீசிஸ்க்கு ஸ்பீசிஸ்க்கு மாறுபடும். வெட்டுக்கிளிகளில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது இருக்குது. எட்டாயிரம் ஸ்பீசிஸை எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். வெட்டுக்கிளிகள் சம்பந்தப்பட்ட பூச்சிகள் எல்லாத்தையுமே ஆர்த்தோப்டரா அப்படிங்கிற ஆர்டருக்கு கீழே வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆர்டருக்கு கீழே இன்னொரு சப் ஆர்டருங்கிறது ஒன்று இருக்குது, அதை கேலிஃபெரா அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கேலிஃபெராக்கு கீழே தான் கிராஸ் ஹாப்பர்ஸ் ஃபேமிலிஸுங்கிறது வரும். இந்த கிராஸ் ஹாப்பர்ஸ் ஃபேமிலிஸுங்கிறத எட்டு சூப்பர் ஃபேமிலியாக வகைப்படுத்துகிறாங்க. இந்த சூப்பர் ஃபேமிலிஸ்க்கு கீழே இருக்கிற எல்லாமே வெட்டுக்கிளிகள்ங்கிறது கிடையாது. பார்க்கறதுக்கு வெட்டுக்கிளி மாதிரியே இருந்தாலும் அந்த வெட்டுக்கிளிக்கும் இந்த பூச்சிகளுக்கும் ஒரு சில முக்கியமான டிஃப்ரென்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஃபேமிலிஸ்க்கு கீழே தான் அக்ரிடிடே அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி வருது. இந்த ஃபேமிலிக்கு கீழே தான் கிராஸ் ஹாப்பர் ஸ்பீசிஸ் எல்லாமே வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி எட்டாயிரம் ஸ்பீசிஸாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய வெட்டுக்கிளிகள் ஒவ்வொரு ஸ்பீசிஸுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய குணநலங்கள் அப்படிங்கிறது மாறும். பொதுவாக வெட்டுக்கிளிகளை தொண்ணூறு சதவீதம் வெஜிடேரியன் டயட்டை மட்டும்தான் ஃபாலோ பண்ணும். ஒரு சில வெட்டுக்கிளிகள் தான் நான் வெஜிடேரியன் ஃபுட்டையும் சேர்த்து எடுத்துக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பீசிஸும் சைஸ் வாரியாக நிறங்கள் வாரியாக வித்தியாசப்படும். இந்த ஸ்பீசிஸ் எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலைகள்லையுமே தென்படுது, அண்டார்டிகா தவிர. அதே மாதிரி இந்த ஸ்பீசிஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட முட்டை போடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக ஒரு டசன் முட்டையிலிருந்து நூற்றுக்கணக்கான முட்டைகள் வரைக்கும் வெட்டுக்கிளிகள்ங்கிறது ஸ்பீசிஸ்க்கு தகுந்த மாதிரி இடும். அப்படி போடப்படக்கூடிய அந்த முட்டைகள்லேருந்து ரொம்ப சொற்ப எண்ணிக்கையிலான வெட்டுக்கிளிகள் தான் தப்பி பிழைக்கும். மீதி எல்லாமே முட்டையாக இருக்கும்போதே வேற ஏதாவது ஒரு பூச்சிக்கு உணவாயிடும். இந்த மாதிரி உணவாக மாறாமல் போட்ட எல்லா முட்டையுமே பொரிச்சு வெளியில வந்துச்சுன்னா அதுதான் லோக்கஸ்டாக மாறுது. அதே மாதிரி வெட்டுக்கிளிகளுடைய எவல்யூஷன் பாதுகாப்புக்காக கம்ப்ளீட் மெட்டாமார்போசிஸுக்கு வெட்டுக்கிளிகள் போகிறது கிடையாது. அதுங்க ஒரு இன்கம்ப்ளீட் மெட்டாமார்போசிஸை தான் ஃபாலோ பண்ணுது. இந்த ப்ராசஸை ஹெமி மெட்டாபாலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக பூச்சி இனங்களை பார்த்தீங்கன்னா முட்டைகள் போடும். அந்த முட்டைகள்லேருந்து லார்வா ஸ்டேஜ் அப்படிங்கிறது வரும். புழு மாதிரி ஒன்று வரும். அந்த புழு அதுக்கப்புறமா தனக்குன்னு ஒரு கூட்டை உருவாக்கி அந்த கூட்டிலிருந்து அந்த பூச்சிங்கிறது ரெக்கைகள் முளைச்சி வெளியில் வரும். ஆனால் அதே சமயத்தில் கிராஸ் ஹாப்பரை பார்த்தீங்கன்னா அது முட்டையிலிருந்து வெளி வரும்போதே நிம்ஃபா வெளியில் வரும். அதாவது ஒரு குட்டி கிராஸ் ஹாப்பராக வெளியில் வரும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டேஜாக அது மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சு அடல்ட் கிராஸ் ஹாப்பராக வளரும். ஆனால் இப்படி பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா கூட தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இதே மாதிரியான மோல்டிங் ப்ராசஸை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணும் வெட்டுக்கிளி. இப்படி முட்டையிலேருந்து வெளியில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மோல்டை கடந்து அடல்ட்டாக வளர்ந்து அதுக்கப்புறமா இறந்து போகிற வரைக்கும் ஒவ்வொரு வெட்டுக்கிளியுடைய வாழ்நாள்ங்கிறது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா அதுவும் ஸ்பீசிஸ்க்கு ஸ்பீசிஸ் மாறுபடும். உதாரணத்துக்கு நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய வெட்டுக்கிளியோடைய வாழ்நாள் எடுத்தோம்னா ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாள் இருக்கும். அதாவது முட்டையிலிருந்து பெருசாக வளர்ந்து செத்து போகிற வரைக்கும் அதோடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாள் தான். ஆனால் வெறும் அறுபது நாளைக்குள்ளே தான் அதோடைய வாழ்க்கை இருந்தாலும் மாசாக வாழ்ந்துட்டு செத்து போவோம் வெட்டுக்கிளி. எப்படி கேட்குறீங்களா? முட்டையிலேருந்து வெளியில் வந்தோமா, ஜாலியாக வளர்ந்தோமா, நல்ல ஒரு வயக்காடாக போய் பார்த்தோமா, சாப்பிட்டோமா, வயிறை வளர்த்தோமா, குட்டியை போட்டோமா, அடுத்து செத்து போயிடணும் அப்படின்னு மாசா வாழ்ந்து செத்து போயிடுது. பிறக்கணும், வளரணும், படிக்கணும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், இஎம்ஐ கட்டணும், கல்யாணம் கட்டணும், அதுக்கப்புறமா பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிற எந்த டென்ஷனும் கிடையாது. ஜாலியான லைஃபுங்க.
பொறாம ஆ?
லைட்டா.
ரவுடிங்களுக்கு எப்படி கோட் வேர்ட் லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரி வெட்டுக்கிளிகளுக்கும் கோட் வேர்டு இருக்குது. அதாவது ஸ்பீசிஸ்க்கு ஸ்பீசிஸ் ஒரே வகையான லாங்குவேஜை தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக கேட்டு தான் நம்ம ஆளு பாவன் அப்படிங்கிறத டிசைட் பண்ணும் வெட்டுக்கிளி. இது எதை வச்சு கேட்கும்னா காதை வச்சு கேட்கும். இதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படின்னு கேட்கறது புரியுது. ஆனால் எந்த காதை வச்சு கேட்குமோ அந்த காது எங்கே இருக்குன்னு தெரியுமா? வெட்டுக்கிளியை பிடிச்சி அதோட காலில் கயிறை கட்டி இழுத்து விளையாண்ட நைன்டிஸ் கிட்ஸை கேட்டால் கூட அதோட காதுங்கிறது அதோட தலைக்கு மேலே நிற்கிற ஆண்டனாடா, அதை பிடுங்கி விட்டா காது கேட்காதடான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக வெட்டுக்கிளிக்கு காது எங்கே தெரியுமா இருக்குது? வயிற்றுல இருக்குது. வெட்டுக்கிளிய தோரக்ஸ் பகுதியில் அதோடைய பின்னங்கால் ஆரம்பிக்கிற இடத்துக்கு மேலே சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். அதுதான் அதோட காது துவாரம். அது வழியாக தான் வெட்டுக்கிளிங்க சத்தத்தை கேட்கும். வெட்டுக்கிளிங்க இந்த காதை வச்சு தான் சத்தத்தை கேட்குது அப்படின்னாலும் சத்தத்தை அதால் துல்லியமாக புரிஞ்சிக்க முடியாது. அதாவது பிச் டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டு எந்த வகையான சத்தம் அப்படிங்கிறத உணர்ந்துக்கக்கூடிய திறன்கிறது இந்த காதுகள் மூலமாக வெட்டுக்கிளிக்கு கிடையாது.
நான் தெரியாம தான் கேக்குறேன், இது நிஜமாலும் காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
பொதுவாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்டுக்கிளி யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அட நம்ம வாப்பா இவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வெட்டுக்கிளி இந்த காதுகளை பயன்படுத்துது. அப்போதானே கபி கபிக்கு தோதா இருக்கும்.
இடையில ஒண்ணு ரெண்டு வார்த்தை கண்டுபிடிக்கிறான், அது காதால இல்ல மூக்க வச்சு உறிஞ்சிரான்.
மீதி டைமில் ஏதாவது சின்ன சின்ன ஆபத்து மாதிரியான விஷயங்கள் கிட்டக்க வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த காதுகளை பயன்படுத்துது. ஆனால் முழுமையாக இந்த காதுகள் தான் அதுக்கான டிஃபென்ஸ் மெக்கானிசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதே மாதிரி வெட்டுக்கிளிங்க எழுப்பக்கூடிய சத்தம்ங்கிறது அதோடைய வாயிலிருந்து தான் வருதுன்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக வெட்டுக்கிளிங்க தங்களுடைய கால்களை பயன்படுத்தி தான் அந்த ஒலியை எழுப்புது. வெட்டுக்கிளிகளுடைய அந்த நீண்ட கால்களுடைய உள்பக்கம் ஒரு சின்ன ஆர்கன்கிறது இருக்குது. அந்த ஆர்கன் வெட்டுக்கிளியுடைய ரெக்கைகள் மேலே உரசி உரசி தான் அந்த சத்தத்தையே எழுப்பும். வெட்டுக்கிளிகளுக்கான சத்தத்தை எழுப்பும். வெட்டுக்கிளிகள் தன்னை சுற்றி என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தன்னுடைய கண்கள், வாய், அதோட தன்னுடைய ஆண்டனாவையும் பயன்படுத்தி புரிஞ்சுக்குது. அதோட ஏதாவது ஒரு ஆபத்து வர்றதையும் இந்த ஆர்கன்ஸ் மூலமாக தான் அதுங்க தெரிஞ்சுக்குது. வெட்டுக்கிளிகள் தங்களுக்கு ஆபத்து வரும்போது ஜம்ப் பண்ணியோ இல்லை பறந்து போயோ தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில வெட்டுக்கிளி ஸ்பீசிஸ் என்ன பண்ணும்னா ஒரு மாதிரியான பிளாக் லிக்யூடை வந்து வெளியிடும். அந்த பிளாக் லிக்யூடுடைய ஸ்மெல்லுங்கிறது ஒரு படு மோசமாக இருக்கும். அந்த ஸ்மெல்லை வெளியிட்டு எதிராளியை திசை திருப்பி அதன் மூலமாக தப்பிச்சு ஓடக்கூடிய டாக்டிஸையும் இந்த வெட்டுக்கிளிகள் பயன்படுத்தும். ரவுடிங்களுடைய கேரக்டரும் வெட்டுக்கிளிகளுடைய கேரக்டரும் கிட்டத்தட்ட ஒன்றா இருந்தாலும் ரவுடிங்க மாதிரி நைட்டில் சுற்றுற ஒரு உயிரினம் கிடையாது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளிகள் அதிகமாக பகல் நேரத்தில் தான் சுற்றும். நைட்டு நேரத்துலலாம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிடும். பொதுவாக வெட்டுக்கிளிகள் குறைவான எண்ணிக்கையில் இருக்கும்போது விவசாயிங்க அதை பார்த்து பயப்படுறதில்லை. ஒரு சில கிராப்ஸை வந்து அது சாப்பிட்றதுனால அது பெருசாக ஒன்றும் லாஸ் கிடையாது, சாப்பிட்டுட்டு போட்டுன்னு விட்டுருவாங்க. இன்னொன்று, வெட்டுக்கிளிகள் வந்து அப்படி சாப்பிட்றதுனால இன்னும் டெட்லியான ஒரு சில வகையான பூச்சிகள் வந்து பயிர்களை நாசம் செய்யாமல் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் வெட்டுக்கிளிகளுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா ஒட்டு மொத்தமாக பயிரையே நாசம் பண்ணி பெரிய அளவுக்கான நஷ்டத்தை உருவாக்கும். அதனால தான் வெட்டுக்கிளிகளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு விஷயங்கிறது விவசாயம் சார்ந்த சிவிலைசேஷனாக நம்ம இருக்கிறதுனால நமக்கு அதிகமாக ஏற்படுது. ஆனால் வெட்டுக்கிளிகளை பார்த்து இப்படி பயப்படுறது மட்டும் இல்லை, வெட்டுக்கிளியை பிடிச்சி நல்லா ருசித்து சாப்பிட்றதுலையும் வெட்டுக்கிளிக்கும் மனுஷனுக்கும் நிறைய கனெக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. வெட்டுக்கிளியை சாப்பிடுவாங்க அப்படின்னா உடனே நம்ம மைண்டு ஃபுல்லாக சைனா பக்கம் தான் போவோம். ஆனால் சைனாவில் மட்டும் சாப்பிட்றது இல்லைங்க, மெக்சிகோ மாதிரியான நாடுகள்லையும் வெட்டுக்கிளியை பயன்படுத்தி புது புதுசான டிஷ்ஷெல்லாம் உருவாக்கி விரும்பி சாப்பிடுவாங்க. வெட்டுக்கிளிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் பல உயிரினங்களுக்கு முக்கியமான ஒரு புரோட்டீனாக இருக்குது. நம்ம அடிக்கடி சிக்கனை வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த உயிரினங்கள்லாம் வெட்டுக்கிளிகளை வேட்டையாடி தான் அதிகமாக விரும்பி சாப்பிடும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன ப்ரோ?
அதே மாதிரி வெட்டுக்கிளிகளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸுங்கிறது சயின்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெட்டுக்கிளிகளுடைய மெக்கானிசம், அதாவது அந்த கால் மெக்கானிசம் எப்படி செயல்படுது, வெட்டுக்கிளிகளுடைய உயிர் வாழும் தன்மைங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பல ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது நடத்தப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா யூஎஸ்ஏல வெட்டுக்கிளி ஷேப்லேயே ஒரு ரோபோ உருவாக்குனாங்க. அந்த ரோபோ வந்து எந்த வகையான பாமையும் டிடெக்ட் பண்ணக்கூடிய திறன் படைச்சதாக அதை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி வெட்டுக்கிளிகள் ஜம்ப் பண்ணுறது பறக்கிறத அடிப்படையாக வச்சு நாமளும் அதே மாதிரியான ஒரு மெக்கானிசத்தோட ஒரு டிரான்ஸ்போர்ட்டை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சிங்கிறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி பயப்படுறது சாப்பிட்றதோட மட்டும் மனுஷனுக்கும் கிராஸ் ஹாப்பருக்குமான ரிலேஷன்ஷிப்புங்கிறது முடியலங்க. மனுஷன் தன்னுடைய பல கலைப்படைப்புகளில் வெட்டுக்கிளியை ஒரு ரெஃபரன்ஸாக பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்கான். பல லிட்ரேச்சரில் வெட்டுக்கிளிங்கிறது ஒரு அழிவின் அடையாளமாக பார்க்கப்படுது. இன்னும் ஒரு சில கலாச்சாரங்களில் வளர்ச்சி செழுமையின் அடையாளமாக இந்த வெட்டுக்கிளி அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அதாவது வெட்டுக்கிளி மாதிரி பல்கி பெருகி நீ வளரணும் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அந்த வந்து சிம்பிளாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்தியாவில் ஜோசிய நம்பிக்கையில் வெட்டுக்கிளிங்கிறது பார்க்கப்படுது. வெட்டுக்கிளி திடீர்னு எதர்ச்சியாக உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதால் நன்மை தான் ஏற்படும், அதனால் பெரிய அதிர்ஷ்டங்கிறது உங்கள் குடும்பத்துக்கே ஏற்படும், அதனால் வெட்டுக்கிளி வந்துச்சுன்னா சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெட்டுக்கிளி வந்துருச்சுன்னா அதை அடித்து விரட்டாமல் அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா வெட்டுக்கிளி வந்துட்டு போனதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு பெரிய அளவுக்கான செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், வெட்டுக்கிளி வீட்டுக்கு வந்ததுன்னா அதை அடிக்காமல் விட்டால் நல்லது தான். யாருக்குன்னா வெட்டுக்கிளிக்கு. பட் ஜோக்ஸ் அப்பார்ட், இது கற்பனையாக இருந்தாலும் கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. அதனால் வீட்டுக்கு வெட்டுக்கிளி வந்ததுன்னா அதை வெட்டிடாமல் அப்படியே விட்டுருங்க. ஓகே சரி, ஓகே பிக் பஸ், வெட்டுக்கிளி பற்றின ஃபேக்ட்ஸுங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.